கச்சத்தீவு பிரச்சனை இந்திய மீனவர்களுக்கு, குறிப்பாக தமிழ் மீனவர்கள், தமிழக மீனவர்களுக்கு பாதிப்பு என்றுதான் பிரதமர் மோடிஜி அவர்கள் அக்கறையோடு அதை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். பல முறை இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், படகுகள் பறிமுதல் ஆகப்படுகிறது. அது பிரச்சனையாகி இன்றைய தினம் கச்சத்தீவு யார் காலத்திலே தாரை வார்க்கப்பட்டது என்ற பிரச்சனை. குறிப்பாக கச்சத்தீவு வரை நம்முடைய மீனவர்கள் செல்லுகிறார்கள். அது தமிழகத்து த தமிழகத்தை சார்ந்த ஒரு பகுதியாக இருந்த கச்சத்தீவு காங்கிரசுடைய காலத்திலே அது இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் அன்றைய தினம் திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த இயக்கத்தில் இருந்தார்கள். அதை எதிர்த்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டது, கச்சத்தீவை தாரை வார்க்கக்கூடாது என்பதற்காக. ஆனால் மீனவர்களுக்கு மட்டும் அது பிரச்சனை அல்ல. இலங்கை அதனுடைய தளவாடங்கள், அதனுடைய துறைமுகங்கள் சைனாவிற்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சைனா டெண்டர் எடுத்து அந்த இது துறைமுகத்தை சைனா நடத்தப் போகிறார்கள். சைனா ஏற்கனவே ஒரு நீர்மூழ்கி கப்பல் வேவு பார்க்க வந்தது என்று. ஆகவே இப்போது சைனா இலங்கையில் தளம் அமைக்கும் போது அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக, பாதுகாப்பற்ற நிலமாக தமிழ் தென்னிந்தியா மாறும். ஆகவே கச்சத்தீவை பாரத பிரதமர் மீண்டும் தமிழகத்திற்கு அல்லது இந்தியாவிற்கு அதை கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியிலே தான் அத்துணை செய்திகளும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆட்சி மா மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் போது மீண்டும் கச்சத்தீவு இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக மாறப்படும். அப்போது தமிழக மீனவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஐயா, கடந்த செயல் வீரர்கள் கூட்டம் வாணியம்பாடி நடத்துனீங்க. அதுல நீங்க சொன்னீங்க, என்னோட முதுகுல வந்து முன்னாள் ஜோலார்பேட்டை அமைச்சர் குத்துவாருன்னு.
மறுபடியும் அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்தை மறுபடியும் பேச வேணாம்.
அதற்கு இல்லைங்க, அதுக்கு ஒரு பதில் சொல் கொடுக்க சொன்னார் அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வேலூர்ல. இந்த மாதிரி அமைச்சர் சொல்லிட்டு வராரு, அதை வந்து நிறுத்திக்கலாம், எங்களுடைய தொகுதியில் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்றாரு.
மறுபடியும்
இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
காந்திக்கே விட மாட்டோம்.
இது ஜனநாயக நாடு, யார் யாரும் தடுத்து விட முடியாது. புதிய நீதி கட்சி, பாரதிய ஜனதாவுடைய கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி, வலுவான கூட்டணி. பாமகவோடும் இணைந்திருக்கிறோம், டிடிவியோடும் இணைந்திருக்கிறோம், ஜி கே வாசன் அவர்களோடும் இணைந்திருக்கிறோம், ஓபிஎஸோடும் இணைந்திருக்கிறோம். ஆகவே இந்த கூட்டணி தான் மிகப்பெரிய கூட்டணி. இதை நீங்கள் தேர்தல் களத்திலே, தேர்தலுடைய முடிவுகளிலே நிச்சயமாக பார்ப்பீர்கள். ஒரு முறை என்னை பலியாடாக செய்தார்கள். இரண்டாவது முறை அது கதிரானந்துக்கு பயன்பட்டது என்னுடைய பலியாடு. அடுத்த முறை நடந்த தேர்தலிலே ராமு அவர்கள் பலியாடாக மாற்றப்பட்டார். அது அவருடைய தந்தையார் துரைமுருகனுக்கு சாதகமாகப்பட்டது. அடுத்து இப்பொழுது பாவம் டாக்டர் கிடைத்திருக்கிறார். ஆகவே இந்த தேர்தல் முடிவுகளிலே நிச்சயமாக அதை தெரிந்து கொள்வார்கள் கொள்வீர்கள்.
ஐயா, ஒன்பதாம் தேதி பிரதமர் வர்றாரு.
போ இன்னும் சரியான நேரம் இன்னும் வரவில்லை. ஒரு மணிக்கா, நாலு மணிக்கா, ஐந்து மணிக்கான்றது. வேலூரில் பாரத பிரதமருடைய பொதுக்கூட்ட நிகழ்ச்சி, தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சி நேரத்தோடு விரைவில் அறிவிக்கிறோம்.
சரி.